அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சிவகுமார் பேசுறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வருமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துக்கிற பூமி வந்து ஒரு ஏக்கர் நாலு சென்ட்டுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேசிங்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாலு சென்ட்டுக்கு சேர்ந்து ஒரு நூற்றி முப்பது அடி ரோடு பேஸ் வருங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. மிக மிக குறைந்த விலையில் இந்த பூமி வந்திருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பக்கத்தில் எல்லாம் பாருங்கள், எல்லாம் வீடு, ஓரளவு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியா தானுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ ஒரு தோப்பு பண்ணுறதுக்கோ ஒரு ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை போகிறதுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாலு சென்ட் சேர்ந்து மொத்தமாக நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நாற்பது லட்ச ரூபாய்ங்கிறது சொல்லும் விலை தானுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்ததுன்னா குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பூமியை பாருங்கள். லோ பட்ஜெட் லேண்டு தானுங்க. இந்த பூமி தேவைப்படுறவங்க என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. அறுபத்தி மூணு எண்பது இரநூத்தி ஐம்பத்தி ஏழு அறநூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.